பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸ் டே காலை வேளையிலே ஜபத்தில் கலந்து கொள்ளுகிற கத்தருங்களை ஆசி தவிப்பாராக ஜபித்து முடிக்கிறதற்குள் கத்தர் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக ஜபத்திலே வியாதி வெலவின்ன நுகம் கட்டுகள் காண கத்தர் உதவி செய்வாராக யார் யார் கலந்து கொள்ளுகிறீர்களோ ஒவ்வொருத்தருக்கும் கத்தர் செய்கிற இயற்கை கப்பாற்பட்ட வல்லமையை கத்தர் விளங்க பண்ணுவதாக விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக விசேஷித்த வல்லமை கட்டவிழ்ப்பாராக

அம்புகள் இப்பொழுது சுகமாக போகிறதை நான் பார்க்கிறேன் கர்த்தர் கேன்சரை சுகமாக்கிறார் கேன்சர் வியாதியோடு யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு ஜபத்திலே கலந்து கொண்டு வாய்களை விரிவாய் திறந்து போராடி ஜபிக்கிறீர்களோ கர்த்தர் கேன்சர் வியாதியை அக்கினியில் போட்டு எரித்து தேவன் விடுதலை கொடுக்கிறதை காண்கிறேன் மேல் கமான் கமான் கரபாவ் சியான் தெடைக்கே லேண்டபோ ரபா கேல் பெரிவாந்த லபோ சியாம் தெரகனே மேல் பபா க துடப நா சியாந்த ரெகதிடியா க துடப லகதி நிமாந்த டபோ ரே மமா கல் க நா துடி பி கே டெல் பிரியான் துடி பி கபா மருத்துவரால் சுகமாக்க முடியாத வியாதி இப்பொழுது இயேசுவால் சுகமாக்கப்படுகிற ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் தழும்புகளால் சுகமானாய் பெற்றுக்கொள் மகனே இலையமா ரீ கபோலா தியாந்த ரே கே பியாந்து அப்படியே கேன்சர் கட்டி மறைந்து போகிறது மறைந்து போகிறது கேன்சர் கட்டி மறைந்து போகிறது கேன்சர் வியாதி சுகத்தை கொடுக்கிறார் கேன்சர் வியாதியை கொண்டு வந்த பிசாஸின் கையை உட்டைக்கிறார் அந்த கட்டுகள் உடைகிறது கேன்சர் கட்டிகள் வெளியேறட்டும் அது எத்தனாவது ஸ்டேஜாக இருந்தாலும் கர்த்தர் தொட்டு சுகமாக்க வல்லவரா இருக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க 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 ரோ பெற்று கொள்ளுங்க பெற்றுக்கொள்ளுங்க ரேலம்மா கபலா

எல்லாம் வெளியேறுகிறது கிட்னி பழுதடைந்த கிட்னிக்கு நியூ பிராண்ட் கிட்னியை கர்த்தர் இப்பொழுது கட்டளையிடுதா பெற்றுக்கொள்ளுங்க ரீமிமே ஷெக்கே விவேக்கோ தேய்கொடபாக் கத்திடா

ರಿಭ ಶಿವರಬಹು ಶಿಡಾಕ್ ಕತುಡಾ ಕ ತುಡಮಾನ್ ಕರೆಬೇಕೆ ரேபோ கே டெல் கே ரகல் கர துட வே கே பௌரபா கென் கன் க ல்ப ரகன் மதுன கதனி கவன லிபந்தர ரபோ சீட வன் கி மந்திபிடி அந்த டேஹே லேஹா துராட துட்கி அந்த மாந்த ரெ மகுதினி கதுநம்கட ரீபர சேக்கே ரோ வாக்குட ரபி ரிவியம் தி ரெபிலே லேபபோ ரெபின கபல துரபல சந்த் ரபினா கதுனி கதுன் கடா லீ கன்கு ரெஹன் ஹேந்த் ரெஹல் கரா துரபல சந்து ரபக்கா துனபா எல்லா மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதி இப்போ கத்தர் கைவிட மாட்டார் தொட்டு சுகம் தருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் பலனை இப்பொழுதே வியாதி பெலவினங்களை அக்கினியில் போட்டு எரிக்கிறார் ஐ கர்ஸ் ஆல் த சிக்னஸ் ஐ கஸ் ஆல் த சிக்னஸ் ஐ கஸ் ஆல் த டிசீசஸ் இந்த நேம் ஆஃப் சீசஸ் எல்லா வியாதியும் நான் சபிக்கிறேன் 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 சரத்து விட்டு வெளியேறு வெளியேர் வெளியேறு வெளியேறு பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை ஜாயின்ஸ் பெயின் பேக் பெயின் போன்ஸில் இருக்கிற பெலவினங்களை உட்டைத்தரிகிறார் பிளேட்ஸ் எல்லாம் டிஸப்பியர் ஆகட்டும் சூப்பர் நேச்சுரல் சூப்பர் நேச்சுரல் இட்ஸ் அ டைம் ஆஃப் சூப்பர் நேச்சுரல் த லோட் இஸ் ரிலீசிங் த ಸೂಪರ್ supernatural, ಡಿಮನ್ತರ

இருக்கிற எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸில் லார்ட் இஸ் ரிலீஸிங் ஸ்பெஷல் நைட்டிங் இன்ட் யுவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் லார்ட் ரிலீஸிங் ஆல் ஆலிவ் ஆயில் இன்ட் இன்டர்னல் ஆர்கன்ஸ் ரெசிவிட்டே போரா சேகே பீர் எம் கேட்டோ லேபரை கேட்டோ கடன் கேமா சிபாத்து டகந்தே வெரே போ கற்கலா துர்பி நீ எம் த லபினமா கதுனமா கபல் கரபரவா இட்ஸ் அ டைம் ஆஃப் சூப்பர் நேச்சுரல் டிவைன் ஹீலிங் இந்த காலவேளையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி இயற்கைக்கு எப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் வாய்களை விரிவாய் திறமகளை அடக்காதை விட்டுக்கொடு மகனை ஒரு வெலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்தில் சடுதியை முழக்கம் உண்டாகிறதை பார்க்கிறேன் தேவனுடைய அபிஷேகத்துக்கு முன்பதாக எந்த பிசாசும் எந்த வியாதியும் நிற்க முடியாது பாலா துடா கிடா துடபாக்கா திடைக்கே லண்டமினியாத்துரு வீக்க தினாக்கா துடபலி அந்த வீக்கா துடபா எல்லா இச்சிங் சென்சேஷன் அக்கின்ல போட்டு எரிக்கிறார் ஒற்றை தலைவலி ஒற்றை தெரிகிற தலைவலி எல்லாம் முறிக்கப்படுகிறது எல்லாம் கண்களில் இருக்கிற வெளிச்சம் உண்டாகது கண் பார்வை உண்டாவதாக செவித்திறன் உண்டாவதாக ரீபலா சிதா துடப ரவி கத்துடபா கண்களை திறக்கிறார் செவிகளை திறக்கிறார் நாவின் கட்டுகளை கைக்கிறார் உங்கள் கரங்களை கத்த அபிஷேகம் பண்ணுகிறார் உங்கள் கால்களை கத்த அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் லீபரா சிதா கா துடபலே கே ரிஹன் கமான் கரவாசி ரியாந்தரே லேபரா சியாந்த ரகதினியா கடலா துடபலா க துடபலியாந்த ரகனே மேல்பனா க துருபினா சிவாந்தல போக்கு டெல்கினா துடபீட்கே டெல்குரா லீகோ சிகதினியா கடகனியா கடகனா துடபிரே மேமமா சிபா க துடப ரிபண்டே லகடா க துடோ ரா கண் கே டகல் கவான் க நமோ சிபாந்த ரே கே மலஹா துடபியாந்த ரகனே கிமான் துருபியா கடபுலோ தியாந்த ரகினமா தோஸ் ஹூ ஆர் அட்டெண்டிங் அண்ட் பார்ட்டிசிபேட்டிங் திஸ் ப்ரேயர் யூ வில் ரிசீவ் த சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் அண்ட் டெலிவரன்ஸ் யூ ரெசிவ் த சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் அண்ட் மெராகல்ஸ் மை பிரதர் மை சிஸ்டர் டோன்ட் பி குவைட் ஓப்பன் யுர் மவுத் ரேஸ் யுர் வால்யூம் த பவர் ஆஃப் த லாட் இஸ் கம்மிங் அப் ஆன் யூ கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் கடந்து வருகிறதை பார்க்கிறேன் கர்த்தருடைய அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் கர்த்தருடைய வெள்ளத்த அக்கினி சரீரத்தால் தாங்க முடியாத அக்கினி கர்த்தர் போடுகிறா ரேக்கா துடிபி ரே அம்த ரெஹனே ஹல்கனா துர்கனா திடாக்கா துடபரா தீபாலபா சம்துடிமி ரீ கண்ட லகனு தினமாக்கா katuru lebo rakko turan kena shibak katida le taman kura balabak katudi bido ni meseke

तटी एल वीर तूड़ी बिना काटेल टेल की नियां रोको मेल बरासी सी के ने मना कदल करा दुड़बला ली बलो कदन या कर बलो सी बंदरे नींदन कुड़े बीना का तुड़ बिल है कर रुखन के रिबेस से बेल बुरो के रेमान के बोस सिखा ली कदन के टे को रखन में रामान के लबोर यंत्रे लादुनी कंटा लगड़ दिन मिया का तुड़ भेने के बड़न कुड़ा बला का लबोस सिखे लाहुन करा बोस सी का तुड़ल அக்கின் அக்கினி இறங்கட்டும் அக்கினி இறங்கட்டும் ஒவ்வொரு வீட்டின் மேல் அக்கின் இறங்கட்டும் உங்க வீட்டுக்கு விரதமா இருக்கிற அம்புகள் உங்க வீட்டை சுத்திட்டு இருக்கிற பிசாசின் கிரிகள் உங்க வீட்டுக்கு விரதமா இருக்கிற அந்தகார சக்திகள் உங்க வீட்டுக்கு எதிராக செயல்படுகிற விக்கிரகத்தின் ஆவிகள் உங்க வீட்டுக்கு விரோதமா இருக்கிற சர்ப்பத்தின் கிரிகள் உங்க வீட்டுக்கு விரோதமா ஏவி ஆவிகள் உங்க வீட்டுக்கு முன்பதாக வைக்கப்பட்ட பதிவிடைகள் உங்க வீட்டுக்குள்ள வைக்கப்பட்ட சத்துருடைய வண்கண்கள் எல்லா பதிவிடைகள் உங்க வீட்டுக்கு விரதமாய் தைக்குள்ளார் வைக்கப்பட்ட எல்லா சத்துருடைய கட்டுகள் பில்லி சுனிய பொம்மைகள் எல்லாவற்றின்

போதாது போதாது இந்த வல்லமை போதாது இந்த அக்கினி போதாது இன்னும் விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள் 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 லல்கரா தூரபலபா சிடபலபரபா கத்துரபரபா அசியாந்த ரகுதினி கிடால் கோ பன்கனா சிவாங்கே லேபரு சிவாந்தர வீக்கே துடபில கதுனிமி கபரபா விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறது அக்கினி அக்கினி இறங்கட்டும் அக்கினியாய் மாற்றுகிறார் அக்கினி ஜோலையாய் மாற்றுகிறார் மகளே நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும் மகளே நீங்கள் ஜபித்தால் கட்டுகள் உடைய செய்யும் நீ ஜபித்தால் இயற்கை கப்பாற்பட்டு அற்புதம் நடக்கும் யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம் இப்பொழுதே கத்தர் உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத வல்லமை கட்டவிழ்கிறார் எல்லா சோர்வுகள் மாறட்டும் தனிமைகள் நீங்கட்டும் வெறுமைகள் மாறட்டும் உங்கள் சிந்தை மண்டலத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் உட்டைக்கிறார் உங்கள் சிந்தை மண்டலத்துக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிற போராட்டங்களை முறிக்கிறார் எல்லா விளவினங்களை

திடபடவா வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன் தேவ தூதர்கள் இறங்கி வருகிறதை பார்க்கிறேன் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறீர்களோ இப்பொழுதே கத்தருடைய தூதர்கள் இறங்கி வந்து உங்கள் தலைமையில் ஒரு தைல கத்தர் ஊற்றுகிறதை பார்க்கிறேன் இப்பொழுது ஒரு விசேஷத்தை அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க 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 லேபனா சினாக்கா துரபலபா சிடன்கெரு வியம் துலபோக்கா துடபரபா இந்த ஜபம் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக்கும் இந்த ஜபம் உங்களை அனல் மூற்றும் இந்த ஜபம் உங்களை அக்கினியாய் இந்த ஜெபம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும் இந்த ஜெபம் தடைகளை உடைக்கும் இந்த ஜெபம் கர்த்தர் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் இந்த ஜலம் ஜெபம் உங்கள் நிழலுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கும் இந்த ஜெபம் உங்கள் வஸ்திரத்தில் ஒரு அபிஷேகம் வெளிப்படும்படி கிருபை செய்யும் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்தில் சுகம் உண்டாயும் ஆனால் பேதுருடைய நிழல்பட்ட இடத்தில் அற்புதங்கள் நடக்குமானால் பவுருடைய கட்சியும் உருமாள்களும் தூக்கி வீசும் பொழுது வியாதியும் பிசாசும் அலறி ஓடுமானால் இன்றைக்கு அப்படிப்பட்ட வல்லமைகள் வெளிப்படத்தக்கதான ஒரு அக்கினி புறப்பட்டு போகிறதை புறப்பட்டு போகிறதை பார்க்கிறேன் உங்கள் மேல் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க பெற்றுக்கொள்ளுங்க அடக்காதன்னு விட்டுக்கொடுங்க எல்லா கெட்ட சொப்பனங்களை அக்கினியில போட்டு எரிக்கிறார் பயமுறுத்துகிற சொப்பனங்களை கத்தர் முறிக்கிறார் வாக்குத்தத்தங்கள் என்று சொன்னாதே மகளே உனக்காய் கத்தர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் இஸ்ரவேலி ஆயத்தம் பண்ணுகிறார் காணானை சுதந்தரிக்க காணானை ஆயத்தம் பண்ணுகிறார் இஸ்ரவேலை இஸ்ரவேலைக்கு வர வேண்டிய இஸ்ரவேலை சுதந்தரிக்க வேண்டிய சுதந்தரிக்க இன்றைக்கு கத்தர் உங்களை ஆயத்தம் பண்ணுகிறார் ஆசீர்வாத்துக்காக ஆசிர்வாத்தை ஆயத்தம் பண்ணுகிறார் உங்களுக்காக பெற்றுக்கொள்ளுங்கள் மெல்கினியான்

ஆசீர்வாத்து திருடுகிற பிள்ளைகளை கை வைக்கிற வீட்டை கை வைக்கிற புருஷனை கை வைக்கிற குடும்பத்தை கை வைக்கிற தைங்குலார் வியாதியை கொண்டு வருகிற உறுப்புகளை கை வைக்கிற சாத்தானுடைய கைகளை கத்தர் டை தெரிகிறார் ரிபலப சந்துரிவி கடன் kereve லேன்மனமா சிவலப சிவிக்கத்துடப ரிபலப கத்துடப ரப ரிவந்தரேவே கேற்றி குறவா ரேன்கனா சீக்கிறபலதுலபல கদিনী கடகலா தடிடபலோ ரிபலப சந்துரா லேவ ரக்கா தேர்க்கே நீஷிகந்து லகদিনী கமன் கோ சேக்கே ராதுன்கனமா திடபல கத்துடபலப ரிபலப ஷேக்கிய ரிகந்துரிவி நமசி பந்தலபோ கடன்கட லகடாதே டகன் கு ரவாக்க லீமமமா சேக்கே நீக்கன் கோ ரபல சியம்தரதுனி கதுனமா ஷபலபரப ரியன்

சாபங்கள் கரத்தில் இருக்கிற சாபங்கள் உங்களுடைய வாழ்வில் இருக்கிற சாபங்கள் பொருளாதாரத்தில் இருக்கிற சாபங்கள் ஃபினான்ஸில் இருக்கிற சாபங்கள் தொழிலில் இருக்கிற சாபங்கள் எல்லாவற்றையும் முறிக்கிறார் கல்வாரி சிலுவிலே நமக்காய் சாபம் ஆனாரே இப்பொழுதே அந்த சாபத்தை சிலுவிலை முறித்தவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் வாய்களை விரிவாய் திறந்து அறிக்கையிடுங்கள் எல்லா சாப கட்டுகள் உடையட்டும் பாவ கட்டுகள் உடையட்டும் பாவத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கிற மகனே குடிப்பழக்கமாக இருக்கலாம் சிக்ரெட்டாக இருக்கலாம் வேசித்தனமாக இருக்கலாம் இச்சையின் ஆவியாக இருக்கலாம் எல்லாத்தையும் கத்தர் அக்கில் போட்டு எரிக்கிறார்

சிபம் தவி கடல கத்தூரி தவோ

எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன் ஒரு மேகம் போன்ற மகிமை உங்களையும் உங்கள் வீட்டையும் மூடுகிறதை காண்கிறேன் தொழில் செய்கிற சகோதரனை உங்கள் தொழிலை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை உட்டைக்கிறார் தைங்குள்ள அடைக்க வேண்டிய கடன்களை அடைத்து தீர்க்கிற நாளாய் இருக்கட்டும் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் இது சம்பவித்து விடுமோ ச அது சம்பவித்து விடுமோ என்கிற பயம் நீங்கட்டும் மரண பயம் முறிக்கப்படுகிறது பயத்தின் நாவிகள் வெளியேறி போகிறது தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை மகனே மகளே அவர் பலமுள்ளாவி அன்புள்ளாவி தெளிந்த புத்தி

பெற்றுக்கொள்ளுங்கோ துடபலவா இப்பொழுது உங்கள் நாவைத் தொடுகிறார் இப்பொழுது உங்கள் நாவை தொடுகிறார் ஒரு புதிய பாஷையை தருகிறார் பற்பல பாஷையை தருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்க அபிஷேகம் பெறாதவர்கள் வாய்கள் விரிவாய் திறங்க கர்த்த நிரப்பிக் கொண்டு வருத்த வருகிறார் உங்கள் அறியாத ஒரு பாஷை உங்கள் நாவிலிருந்து இப்பொழுது புறப்படுகிறதை நான் பார்க்கிறேன் பெற்றுக்கொள் மகளே பெற்றுக்கொள் மகளே உன் அறியாத ஒரு பாஷை இப்பொழுது கட்ட விழ்கிறார் தயங்குள்ளார் பெந்தே கோஸ்து நாளில் இறங்கின அபிஷேகம் இன்றைக்கு இப்பொழுது கட்ட விழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன் அது கலந்து கொள்ளும்பொழுது பொழுது நான் நிறைவே பெறாதவர்களுக்கு என் தேவன் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க பெற்றுக்கொள்ளுங்க உங்களை அறியாத ஒரு தொடுதலை பார்க்கிறேன் உள்ள இருதயம் பொங்குகிறதை பார்க்கிறேன் அநேகரை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் அபிஷேகம் பண்ணுகிறார் இந்த அபிஷேகம் போதாது கணுக்கால் அளவல்ல முழங்கால் அளவல்ல இடு அளவல்ல நீச்சல் ஆழத்து கொண்டு போகிற ஒரு அக்கினி உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன் டேன்கினமா சிடபலமா கத்துடபா ரீ கண்கூ டகன்யா ஹந்தரபா ரீபலா சகதினியா கடபலோ லேபலா கோத்தல்பரா நீ கேதன் கூறபல்லபா ஹதினி கதன் கடபா நீ மார்க்கோ

பகுதிக்கு ஒரு விடுதலை கத்தர் அக்கினியை போட்டுக்கொண்டே வருகிறார் இன்னும் அடக்காதீங்க இங்கே விட்டுக் கொடுங்க ஒரு பலத்த அக்கினி புறப்பட்டு வரட்டும் மகளே இன்னும் கத்துடைய அபிஷேகத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயா என் தேவன் உண்மையில் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் எனக்கு அந்நிய பாஷை ஒரு அபிஷேகம் வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கு அந்நிய பாஷை ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் அந்நிய பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அவன் மனிதனோடு அல்ல தேவனோடு பேசுகிறான் புதிய பாஷைகளை தருக்கிறார் பரியாசு உதவிகளை நான் அந்நிய பாஷையில் அந்த ஜனத்தோடு நான் பேசுவேன் என்று சொன்னார் நான் ஆவியோடும் பாடுவேன் கருத்தோடும் பாடுவேன் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன் கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன் என்று பவுல் சொன்னது போல உங்களை ஆவியினாலே நிரப்புகிறார் ஆவியினாலே விண்ணப்பம் பண்ணுகிற கிருமை கத்தர் கொடுக்கிறார் எல்லாவற்றையும் ஆவினாலே விண்ணப்பம் பண்ணுகிற பாக்கியத்தை தருகிறார் ஆவியிலே ஜெபம் பண்ணுகிற ஒரு பாக்கியத்தை தருகிறார் லேமா ராசி கபோர் யாந்த லேக்க மனக்கா சாத்தானுடைய மண்டல நடுங்குது எல்லைகளின் பிசாசுகள் எரிகிறது ஐயோ ஒரு அக்கினி இறங்குதே என்று சொல்லி சாத்தானுடைய மண்டலம் நடுங்கத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் எல்லா பலவீனங்களை அக்கினியில் போட்டு எரிக்கிறார் புது பலன் புது பலன் புது பலன் த லார்ட் இஸ் ரிலீசிங் த நியூ ஸ்ட்ரென்த் அப்பான் யூ ரிசீவ் இட் மை பிரதர் அண்ட் சிஸ்டர் கழுகை போல செட்டைகள் அடித்து உயிரை எழும்புகிற ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை தருகிறார் நீ ஓடினாலும் இழப்படைய மாட்டாய் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய் இப்பொழுது அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் உங்களை கழுகாய் மாற்றுகிறார் ஒரு தீர்க்கதர்சன அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் कोमा मां के ठो को बोरा कल का टल कबल बाल रहा

நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவர் இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏமன் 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 கத்தனுள்ள ஆசிரதிப்பாராக காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ பிரியமானவர்களே இந்த காலையில் கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவி இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபினால் கத்திர உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உங்களுக்கு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்திர உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் ஹாவ் அ பிளஸட் டே